விஷ்ணு பகவான் பல அவதாரங்களை எடுத்திருந்தாலும் அவற்றில் 10 அவதாரங்கள் முக்கியமாக பேசப்பட்டு வருகிறது. அவற்றில் ஒன்றுதான் Varaha அவதாரம். Varaha அவதாரத்தின் நோக்கம் என்ன, ஏன் பெருமாள் Varaha அவதாரத்தை எடுத்தார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சமயம் சனகாதி முனிவர்கள் நாராயணரை தரிசிக்க வேண்டி அவரின் இருப்பிடம் சென்றனர். அப்பொழுது ஜெய விஜய என்ற இரு வாயிற்காப்பாளர்கள் சனகாதி முனிவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் கோபம் கொண்ட சனகாதி முனிவர்கள் ஜெய விஜயர்களை அரக்கர்களாக பிறக்க சாபமிட்டனர். அதன்படி ஜெய விஜயர்கள் சத்யுகம் என்று அழைக்கப்படும் பிரபஞ்ச காலத்தில் ஹிரண்யாக்ஷனாகவும் ரண்யகசிபுவாகவும் அவதாரம் செய்தனர். அபரிமிதமான சக்தியும் ஆணவமும் நிறைந்த அரக்கனான Hiranyaksha மூவுலகையும் ஆள நினைத்து பிரம்மாவை நோக்கி பல ஆண்டு காலம் கடும் தவம் இருந்தான். அவனது தவத்தினால் அவன் உடலில் இருந்து வெளியேறிய வெப்பமானது மூவுலகையும் தகிக்க வைத்தது. பிரம்மாவிடம் பெற்ற வரத்தை கொண்டு Hiranyaksha பிரபஞ்சத்தையும் சத்தியலோகத்தையும் இந்திரலோகத்தையும் பயமுறுத்தினான். அண்ட சராசங்களை கிடுகிடுக்க வைத்தான். பிரம்மாவின் கையில் இருந்த வேதங்களை பறித்து பூமியில் ஒளித்து வைத்து பூமியை கடலின் ஆழத்தில் மூழ்கடித்து குழப்பத்தையும் அழிவையும் ஏற்படுத்தினான். தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கினர். இதனை கண்டு Hiranyaksha மீது கோபம் கொண்ட விஷ்ணு பகவான் பிரம்மாவின் மூக்கிலிருந்து பன்றியின் உருவத்தில் வராகமாக அவதரித்தார். பிறகு உருவத்தை வளர்த்து கொண்டு கடலில் ஒளித்து வைக்கப்பட்ட பூமியை மீட்க வலிமை மிக்க கோரை பற்களால் தன்னை எதிர்த்த ஹிரண்யாக்ஷனை கொன்று தனது தந்தங்களால் பூமியை கடலில் இருந்து தூக்கி வேதங்களையும் உலகத்தையும் காத்தார் என்கிறது புராணங்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த வராகராக பெருமாள் அவதரித்த நாளான இந்நாள் கருதப்படுகிறது. இந்நாளில் பூவராகவ பெருமாளை நினைத்து அல்லது தரிசனம் செய்து பெருமாளின் அனுகிரகத்தை பெறுவோம்.